Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இப்போ உங்க மனசுல இருக்குங்க. என்னன்னா, சனி பெயர்ச்சி வரப்போகுது. எல்லாரும் சனி பெயர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு லாபஸ்தானத்துல சனி இருக்கதா சொல்றாங்க. இப்போ விரயஸ்தானத்துக்கு சனி வரப்போறாரு அப்படின்ற பேச்சு அடிபட ஆரம்பிச்சிருக்கு. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 29/3/2025 அன்றைக்கு கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்ப மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகின்ற போது மேஷ ராசியினருக்கு விரய சனியாக சஞ்சரிக்க போகிறார். ஒரு சின்ன தகவலை மட்டும் சொல்லிடுறேன். என்னன்னா, இந்த ஏழரை சனிக்குரிய காலகட்டம் இருக்கு பாருங்க. அதை பற்றி ஒரு பெரிய பயம் இருக்கலாம். பொதுவாக 30 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு அந்த பயம் வேண்டாம். என்ன காரணம்னா, ஏழரை சனியுடைய முதல் சுற்று காலம் மட்டும்தான் யாராக இருந்தாலும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை உண்டாக்கும். அதுவும் அது அவருடைய பெற்றோர்களை போய் சேர்ந்துவிடும், குடும்பத்தை பாதிக்கும். இரண்டாவது சுற்று யாருக்கு வந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அவர் வாழ்க்கைக்கு அடிப்படை வசதிகள், சொந்த வீடு, சொந்த வாகனம், நிரந்தர சொத்து, ஒரு தேவையான அளவிற்கு வசதி வாய்ப்புகள் என்பதெல்லாம் இரண்டாவது சுற்று சனிதான் ஒவ்வொருவருக்கும் வழங்குகிறார், வழங்கி கொண்டிருக்கிறார். இப்ப பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சஞ்சரித்த சனி பகவான் 2-3 சங்கடங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கலாம். அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். என்னன்னா, அவருடைய மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு வந்ததுங்க. இப்ப லாபத்தை கொடுத்தார தவிர உங்களை முடக்கி இருப்பார் கொஞ்சம். அவருடைய 10ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்கு போச்சு. அதுவும் சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஒரு பக்கம் ஏதோ பணம் வந்தது, பணம் வந்த வழி கூட தெரியாம போயிட்டு இருக்கும். மனசுல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்ப 12ஆம் இடத்துக்கு வராரு. நிச்சயமா எழுதி வச்சுக்கோங்க, அந்த நெருக்கடி இந்த காலகட்டத்தில் இருக்காது. 11ஆம் இடத்தை பத்தி நீங்களாம் பெருசா நினைச்சிட்டு இருக்கீங்க. 11ஆம் இடத்துக்கு வருகின்ற போதுதான் ஒவ்வொரு ஜாதகருக்கும் நோய் நொடிகள் என்பது அதிகபட்சமா வருதுங்க, மருத்துவ செலவு வருதுங்க, அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு தடுமாற்றம் ஏற்படுதுங்க. புரியுதுங்களா? இந்த 12ஆம் இடத்திற்கு வருகின்ற போது அந்த தடுமாற்றம் இருக்காது, செலவு அதிகரிக்கும். என்ன செலவு என்பது என்ன ஆகும்? நீங்க ஒரு வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு போறீங்க, ஒரு இடத்த பாக்குறீங்க, வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, ஒரு சொந்த வீடு வேணும்னு ஆசைப்படுவீங்க, சொந்த கார் வேணும்னு ஆசைப்படுவீங்க, இல்ல தொழிலை விருத்தி செய்யணும், அதற்காக முதலீடு போடணும்னு ஆசைப்படுவீங்க. இது போன்ற செலவுகள் ஏற்படுவதற்கு 12ஆம் இடத்து சனி காரணமாக இருப்பார்.
அதெல்லாம் பயப்பட வேண்டாம். 12ஆம் இடத்தை சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்குமே ஒழிய அதற்கேற்ற வரவுகளும் இருக்கும். இன்னும் என்ன பார்க்கணும்? அந்த 12ஆம் இடத்தை சனி யாரை பார்க்கிறாரு, எங்க பார்க்கிறாரு? சனி இருக்கிற இடத்தை பெருசா பாதிப்பு அடைய வைக்க மாட்டாருங்க. அவர் பார்க்கின்ற இடம் இருக்கு பாருங்க, அங்கதான் சின்ன விதையை விதைப்பார். அப்போ அவருடைய மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு விழுகிறது. அப்ப எங்க பிரச்சனை வரும்னா, குடும்பத்துல ஏதாகிலும் நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்கு, ஒரு சின்ன பிரேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல உங்க வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அந்த வார்த்தைகளால் தேவையற்ற சங்கடங்களும் நெருக்கடிகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிந்தவரை இந்த விஷயத்துல கவனமா இருங்க. இது குடும்பத்தினுடைய ஆலோசனை கேளுங்க, வரவு செலவில கவனமா இருங்க, வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. பெரிய அளவிற்கு உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படாமல் போகும். இன்னொரு நல்ல தகவல் சொல்லிடுறேன். சனி பகவானின் 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானத்திற்கு பதியுதுங்க. அப்ப என்ன நடக்குது தெரியுங்களா? உடம்புல என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அசாத்திய துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுங்க. இப்போ நோய் நொடியோடு இருந்தவங்க கூட கொஞ்சம் எழுந்து நடமாட ஆரம்பிப்பீங்க. வியாபாரத்துல போட்டி, தொழில எதிர்ப்பு, உத்தியோகத்துல பிரச்சனை என்று இருந்த நிலை மாற்றம் அடையும். மாற்றம் அடைந்து இந்த 12ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போதுதான் இந்த யோக நிலை உங்களுக்கு மாற்றம் அடைந்து முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். உங்கள் செல்வாக்கு உயரும், அந்தஸ்து உயரும், கௌரவம் உயரும். வழக்குகள் இருந்தால் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பார்வை அங்குடைய பாக்கியஸ்தானத்திற்கு. தந்தையின் உடல்நிலையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆலய வழிபாடுகள் இருக்கு பாருங்க, வேண்டுதல் இருக்கு இல்லையா, அதை நிறைவேற்றிக் கொள்வது நன்மை. இந்த நேரத்துல ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. பெரிய மனிதனுடைய உதவியை எதிர்பாருங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதே நேரத்துல தந்தையினுடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமா பார்த்துக்குங்க. வயதானவர்களாக இருந்தால் அவர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த விரய சனி உங்களுக்கு யோக சனியாகவே இருப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை அதிகரிப்பார். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன்.
இந்த மேசராசிக்காரங்கள்னு சொன்ன உடனே உங்களுக்குள்ளேயே ஒரு பயம், ஏழரை சனி துவங்குதே, என்ன செய்ய போகுதோ, 7.5 வருஷம் தள்ளிட்டு போகணுமே, ஒரு நாள் ரெண்டு நாளாக, ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா, இப்படிப்பட்ட ஒரு பதட்ட சூழ்நிலைகள் உங்கள் மனதில் இருப்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்படி நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை. ஆறுதலான ஒரு செய்தியை சொல்கிறேன், கேளுங்க. இந்த ஏழரை சனி என்று சொல்லக்கூடியது 30 வயதுகளுக்கு மேற்பட்டவர்களுக்கு வருகின்ற போது அது மிகப்பெரிய தாக்கத்தை கெடுதலை கொடுப்பதில்லை. மாறாக அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் தாமதமாக திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு கனகச்சிதமான திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட காலமாக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்கெல்லாம் வீடு வாங்குவாங்க, காரு வாங்குவாங்க. இப்படிப்பட்ட நல்ல பலாபலன்களை கொடுத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணி விட்டுட்டு போகிற அமைப்பும் இந்த ஏழரை சனியில்தான் நிறைய பேர்களுக்கு கிடைக்கும். அது எல்லா ராசிக்கும் பொருந்தும். அப்போ இப்படிப்பட்ட அமைப்புகளில் 30 வயதுகளுக்கு மேற்பட்டவராக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனியினால பெரிய பாதகம் இல்லை. அவர் ஏழரை சனியாக துவங்கினாலும் 12ஆம் இடத்தில் வந்து அமர்கின்றார். 10ஆம் பாவாதிபதி 12ஆம் இடத்திலே அமர்கின்றார். இந்த சனி பகவான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பார்க்கின்ற இடத்தை தான் ரொம்ப கோளாறு காட்டுவார். சனி குரு பார்த்தா நல்லது நடக்கும், சனி பார்த்தா கெட்டது நடக்கும். அப்போ இந்த சனி பகவான் எங்கு பார்க்கிறார்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள் குறிப்பாக நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, இல்லை சம்பளம் வாங்குறீங்களா, சொந்த தொழில் பண்ணுறீங்களா, பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, ஏஜென்சி நடத்துகிறீங்களா, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒருவரை நம்பி கொடுத்து வைக்கிறதோ, கேட்டாங்க உதவி செஞ்சேன் திருப்பி வரலை இப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்களில் தலையிடக்கூடாது. அதுலேயும் இந்த சனீஸ்வர பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கின்ற போது இந்த 30 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் வாக்குவாதங்கள் பண்ணுறதில்ல, சண்டை போட்டுக்கிறதில்ல, யாருன்னு தெரியாத இடத்துல போய் இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு படிக்க போகிறீங்க. அந்த படிக்க போகிற இடத்துல போய் போனோமா படித்தோமா திருப்பி வந்தோமான்னு இருக்கணுமே தவிர அங்கே போய் நான் ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு காட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தோன்றும். 30 வயதுகளுக்கு உட்பட்டவர்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் சற்று வாக்கு வார்த்தைகள் பேசுகிறதுல கவனமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே பொய் பேசக்கூடாது. தெரிந்தவர்களுக்கு மத்தியில் மரியாதை கலந்த வணக்கத்தோடு கூடிய வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு பக்கத்தில் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இதே குடும்ப வாழ்க்கை என்று எடுத்துக்கொள்ளுகிற போது கண்டிப்பாக பெரிய பிரச்சனைகள், குழப்பங்கள், குறைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதுவும் அந்த 2ஆம் இடம் உங்களுடைய சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால இந்த இளம் பிள்ளைகள் காதல் இந்த மாதிரியான விஷயங்களில் தலையிடக்கூடிய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் இதில் திணறல்களாக சிக்கி தவிக்கிற வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக உத்தியோகம், உழைப்பு, சம்பாத்தியம் இப்படி சொந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக பொருளாதார வாய்ப்புகள் உண்டு. எதையாவது ஒன்றை இழந்தாவது மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லுகின்ற நிலைகளுக்கு உங்களுடைய உத்வேக சக்தி என்பது உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடியதாக இருக்கும். இதே சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் உங்களுடைய எதிரிகள் தும்சம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். நிச்சயமாக சொல்லணும்னா மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த போட்டி பொறாமைகளில் இது வரைக்கும் தத்தளிச்சுக்கிட்டு இருந்தீங்க பாருங்கள், இவங்கெல்லாம் அதிலிருந்து விடுதலை பெற முடியும். உங்களை பகைத்து கொண்டவர்கள், உங்களுக்கு கெடுதல் செய்தவர்கள் கூட அவர்களாகவே தானாகவே இருக்கின்ற இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டாங்கங்கிற அளவுக்கு தொந்தரவுகள் வந்து இடத்த காலி பண்ணிடுவாங்க.
இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது ஒரு மனிதனுடைய கடினமான உழைப்பு. அந்த உழைப்பு என்று சொல்லக்கூடியதில் ரொம்ப பாடுபடுவது, ரொம்ப கஷ்டப்படுறது அப்படிங்கிறது தேவைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஓரளவுக்கு உழைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், அப்போ தான் அதுக்கு பேர் புத்திசாலித்தனம்னு பேர். அப்படிப்பட்ட உழைப்பாற்றல் பெருகும். இந்த ஏஜென்சி கமிஷன் நடத்துகிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுறவங்க, பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்க, இப்படிப்பட்ட துறையாளர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக போட்டி பொறாமைகளிலிருந்து தப்பித்து இழந்த சொத்துக்களை மீட்டுக் கொள்வதற்கும், கடந்த காலகட்டத்தில் நீங்கள் இழந்து போன காசு பணத்தை எல்லாம் திருப்பி பெற்றுக்கொள்வதற்குமான வாய்ப்பாக இந்த சனீஸ்வர பகவானுடைய இடப்பெயர்ச்சி நடக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகளுக்கு மேசராசி அன்பர்கள் போகிற பாதைகள் தெரிய வரும். அதுபோல் இந்த சொந்த சொத்து சுகங்களை பிரிக்க முடியாமல் ஒரே தகராறு, பிரச்சனை, கோர்ட்டு கச்சேரி, தங்களுடைய அப்பா சம்பாரித்த பணத்தை பிரிச்சுக்கிறது கூட யாருன்னு தெரியாதவனோட உதவியை தேடி போன முட்டாள்தனத்தை பண்ணிட்டோமே என்று வருத்தப்பட்டு இப்பொழுது நீங்களே அதை பேசி தீர்த்து கொள்ளுகிற வாய்ப்புகள் இந்த சனி பகவானுடைய பயிற்சிக்கு பின்னாடி உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடியும். இதே போல் 9ஆம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அதுதான் வாழ்க்கை, முன்னேற்றம் தான் வாழ்க்கை. அது சம்பந்தப்பட்ட உத்வேகமான முன்னேற்றங்களை நோக்கி செல்லுகின்ற போது அந்த பேப்பரில் தப்பு பண்ணாமல் பார்த்துக்கணும். நீங்களே கையெழுத்து போடுகிற போது 10 பேப்பரில் 10 விதமாக போட்டிங்கன்னா 10 வருஷம் கழித்து சிக்கலுக்கு உண்டாகுங்கிறத மறந்துடக்கூடாது. அதே போல் 9ஆம் இடத்தை சனீஸ்வரன் பார்க்குற காரணத்தினால கண்டிப்பாக பெற்றவர்கள், பெற்றோர்களில் குறிப்பாக தந்தையின் உடல்நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏதாவது இடுப்புக்கு கீழே வியாதிகள் வருவது, முட்டி வலி, கால் வலி, கைவலி, சின்ன ஆப்ரேஷன் பண்ணுறது, இது கூட வாய்ப்புகள் வரும். எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு நோயை கொடுத்திருக்கிறார், அறிமுகப்படுத்தி இருக்கிறார், ஆப்ரேஷன் செய்கிறீங்கன்னா அதிலிருந்து விடுதலை பெற்று நீங்கள் மீண்டும் ஒரு நல்ல நலமான வாழ்க்கை வாழுவதற்கு தகுந்த ஒரு மனிதனாக உங்களை மாற்றி விடுவார். அந்த அடிப்படையிலே இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு என்பது மிகச் சிறப்பாக அமைகிறத பார்க்க முடியும். அதே போல் சனி பகவான் இருந்த வீட்டை கெடுப்பதில்லை என்ற காரணத்தால் நேரத்துக்கு சாப்பிடலாம், நிம்மதியாக தூங்கலாம், அயன சயன புகழ் போக பாக்கியங்கள் சிறப்பு பெறும். கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் பிக்கல் படுங்களிலிருந்து விடுதலை பெற்று மேசத்தில் பிறந்தவர்கள் ஏழரை சனி என்பது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், எப்படி இருக்கணும், என்ன செய்யக்கூடாது என்பதை வரையறை போட்டு பார்த்து கொண்டு திட்டமிட்டு செயலாற்றி மிகப்பெரிய வெற்றி பெறுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு 29/3/2025 வருகின்ற சனி பகவானுடைய இடமாற்றம், இடப்பெயர்ச்சி என்பது சனிப்பெயர்ச்சியாக உங்களை மிகச் சிறப்பாக வாழ வைக்கின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நான் மீண்டும் சொல்லுகிறேன், 30 வயதுகளுக்கு மேற்பட்டவர்களுக்கு பொருளாதார வல்லமை, வலிமை, சிறப்பு, பொருளாதார அபிவிருத்திகள் உண்டு. 30 வயதுக்கு கீழே உள்ளவங்கள் இயந்திரங்களில் வேலை செய்யக்கூடியவங்க, வாகனத்தை இயக்கிறவங்க, இப்படிப்பட்ட அமைப்புகள் சார்ந்திருக்கக்கூடியவர்கள்லாம் சற்று கவனமாக நடந்து கொண்டால் போதும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு என்னவென்று கேட்டால், சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு ஒரு ஏதாவது எள்விளக்கேற்றுங்க, இல்லை அவரை நினச்சி ஒரு வாட்டி சாப்பிட்றதை விட்டுடுங்க, இல்லை காக்கைகளுக்கு உணவளியுங்கள், பறவைகளுக்கு உணவளியுங்கள். உங்களை தேடி வருகின்ற முடியாதவர்களுக்கு, வயதானவர்களுக்கு, உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லது மருத்துவமனைகளிலே கஷ்டப்படுகிறவர்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவிக்கரம் நீட்டினீர்கள் என்றால் இந்த சனி பகவானுடைய அழுத்தம் தாக்கம் இன்னும் சற்று குறையும். தெளிவான வாழ்க்கை கண்டிப்பாக 2025 சனி மாற்றத்திற்கு பிற்பாடு உங்களுக்கு உண்டு.